I see an amazing place. Feels like a dream. A place of many wonders and full of life.
Hello friends, வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்குங்க பார்த்தீங்கன்னா திருகோணமலையில் நிற்கும். ஒரு சின்ன ஒரு அலுவலை வந்து நாங்கள் வந்த இடத்துல அப்படியே வீடியோ எடுத்து போகணும். இங்கேருந்து நம்ம இப்போ காளி கோயிலுக்கு போக போகிறோம். போகிற நேரம் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டு வரேன். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலாட்டி தேவையில்ல.
ஆறு தண்டிக்கல.
ஆமாம், பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, தண்ணியை பாருங்க. சரியாக எவ்வளோ தூரத்து தண்ணி வத்திருக்கண்டு, சரியான வத்து வத்திட்டு தண்ணி இங்கே. நம்ம இப்போ எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா திருகோணமலையில் நிற்கும், அதாவது ட்ரிங்கோவில் நிற்கும். இப்போ நம்ம இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆபர் ஆபர் ஏரியா தான் நினைக்கிறேன், தெரில. இங்கே பாருங்க, பெரிய பெரிய கப்பல்லாம் அன்னைக்கு
ஏன் ஏம்மா கொடுத்த கப்பல் வந்தது?
நீ வாங்கி கொடுத்தானா?
ம்
பைலட் தெரியாம எடுத்துட்டாரோ? பைலட்டா? ஆறு அவர் யாரா கப்பல் ஓடுறதுக்கு பேர் என்னோ பேர் சொல்லுவார்கள்ரா, மறந்து போயிட்டா அதுக்குள்ளே.
பைலட்டா?
இங்கே இருங்க, தண்ணீரை கலரை பாருங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல போட்டிருக்கேன். தண்ணீரை கலரை பாருங்க. முன்னாடி நாங்கள் முன்னா முன்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற கடந்துட்டு தானே அந்த இடத்துல வந்து அந்த இதே தெரியாது, என்னடா அந்த கம்பி தெரியானே, கம்பிக்கு மேலால தண்ணி இருந்துடாப்பா.
நல்ல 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 தண்ணி வந்துருக்கு. ம்
இப்போ நடந்து போயிட்டு வரலாம், அந்த தீவுக்குள்ளே போயிட்டு வரலாம். என்ன தீவு போகிறாது
விடுவாங்களா போகிறதுக்கு?
முதல்ல நடக்கலாமா? கதை ராவன் போட்ட பாலம் மாதிரி இருக்கு. ராவணன் போட்ட நீங்கள் என்ன என்னதுக்கு
இது நான் போட்ட பாலம். சும்மா போய் பார்த்து வரதுக்கு.
சிங்கள பிள்ளைய கூட்டி கொண்டு போயிட்டு சுற்றி சுற்றி வர்றதுக்குண்ணே
ஏண்டா நாங்கள் தனியாக போனால் போகக்கூடாதா?
சும்மா பாலம் போட மாட்டீங்களே.
தனியாக வாழ விட மாட்டேங்கிறாங்க இங்கே.
இதால் போனோம்னா நம்ம ட்ரிங்கோ டவுனுக்குள்ளெல்லாம் போகலாம். இப்போ நம்ம இங்கேருந்து காளி கோயிலுக்கு போகிறோம். அதையும் சுற்றி பார்த்துட்டு வாங்க கமலாக்கள் வாங்க போவோம்.
அப்போ நான் போட்டுனவங்க இந்த ஹோட்டலில் தான் போட்டணும்.
என்னது ஏன்
என்ன இது சட்டவிரோதமாக கட்டுப்பட்டாங்க போட்டு போட்டாங்க. இதா இதுதானே கொஞ்சம்
சட்டவிரோதமாக கட்டப்படும் நல்லா தெரியுமா? என்னடா என்னடா இங்கே ஒருத்தனை கொல்ல பார்த்தா அநியாயத்துக்கு. இவனில் வானத்தை யார் அவனுக்கு எடுத்து கொடுத்த?
போ பார்த்தான்டா
ஆ பைக்காரன் போய் பார்த்தா இந்த எங்கடா அந்த கார்காரன் போயிட்டான் அவன் எடுக்கிறதுக்கு.
போயிட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நிறைய போட்டில் அன்றைக்கி வருது. இந்த வியூவை பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குண்டு. கூடுதலாக டூரிஸ்ட் வார இடம், பெஸ்ட் பிளேஸ். இங்கே தான் டூரிஸ்டெல்லாம் வருவாங்க. இங்கே பாருங்க, பக்கத்துலேயே இன்றைக்கு தான் இந்த மாதிரி போட்டில் நான் பார்க்கேன்.
என்ன போடல போடல.
இது கடற்படையோட, அதாவது இலங்கை கடற்படை அவங்களோட இது நினைக்கிறேன், நேவி கேம்ப் அந்த அங்கே அந்த அதுவும் வச்சுக்காங்க. இதான்டா அந்த இயற்கை அமைஞ்ச ஆவர் நினைக்கேன்டா. அதான் ரெண்டு பக்கம் மலையை பார்த்தியா, நடுவில் கிடக்கு. இப்போ நம்ம இதில் போனோம்
இங்கே இடது
ரைட், இடது பக்கத்தால் இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பணும். அதுக்கு அந்த வியூ எடுத்துரும்பா, அந்த எல்லாம் எடுக்காங்க. நம்ம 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 எடுக்கக்கூடாதா?
என்ன
இவனை சாதி எழுத்து வாரானு வா போகும். இவன் ஆக்கள் சரியில்லை. இங்கே மட்டும்தான்டா பிளாஸ்டிக் ஏதோ சரியாக கொட்டுறாங்க கொடுத்து. இவர் ஆள்ற படுக்கை அவனை எழுப்ப எழுப்ப எழு வா விடு.
ஏய் உனக்கு என்ன உனக்கு
அவனா அவள் அடந்தில்லை, எழுப்பாத அவனை. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது வந்து நேவிக்காராக்கள்ற, இது வந்து நேவிக்காராக்கள்ற. இதுதான் இந்த இயற்கை அமைஞ்ச ஆபரணம் நினைக்கிறேன். இவன் பக்கத்தில் படுக்கான் ஒரு சாரியா.
இப்போ நான் கடலில் உயிரோட மீனை கண்டு நான் இந்த ஓடி தெரியுது கூடாது.
எங்கடா
அந்த அன்னைக்கு வந்தது இந்த ம்
இந்த கருப்பு மீன்? இதானே கொஞ்ச நாள் கூடிய சாயை தெரிஞ்சது. எவ்வளோ மீன் அன்னைக்கு இதுக்குள்ளே வலை எடுத்துருமா
விஷயம் தெரியுமா?
பழகுற.
அப்போ பழகிட்டு வாங்க எடுத்து
நான் இதுக்குள்ளே போட்டு தான் நான் பழகுவேன். இங்கே பாருங்க, கருப்பு கருப்பு அன்னைக்கானு
அவன் கருப்பணுவேல்
சூடானுகள் உண்ட என்னந்தாண்டா அது சவுத் சூடான்.
ஏதோ நாயை கேட்டா நாயை வெள்ளைக்கார மாதிரி
இங்கே சுறா, சின்ன சுறா.
அடிச்சாம்பார். அதுக்கு டைலாக் வந்து
அது சுறாலா கிடையாது. என்னடா பாறைக்குட்டி மீனாடா. டேய் நல்ல விலைக்கு போகுதா. ரெண்டு பொடிச்சிட்டு எடுத்து போனா காணுடா. விலைக்கு நல்ல இதாக சாப்பிட்லாம். கூட்டு போயிட்டு காசு மிச்சம் போகிறது.
அந்த தீவில் ஆக்கள் இருக்கேன் நினைக்கிறேன். அதில் அதில் டாங்கிலாம் பற்றி
எங்கே அந்த தீவில் நம்மளோட ஆக்கள் தான் நிற்காங்க, சும்மா வேலைக்கு விட்டுருக்காங்களே. என்ன மாதிரி இந்த போட்டுக்கு ஆக்களுக்கு வேலை வேலை வேணுமாமா? சரி வேலைக்கு ஆக்கள் வேணுமாமா? இது இல்லைவா சொர்க்க பூமி.
இந்த எங்க
எங்கடா இது ஓடி திருறாங்க என்ன? ஆனால் இதில் தாப்பம் இல்லைடா. இங்கே இது ஃபுல்லாக தாப்பம் இல்லைத்தியா? இங்கே இங்கெல்லாம் ஃபுல்லாக தாப்பம் குறைவு ஃபுல்லாக அப்படியே.
ஏன் குளிக்கிற மாட்டேன்
இதான் இயற்கை அமைஞ்ச ஆபர்.
அதானே தெரியுமா உங்களுக்கு?
அந்த இருக்க நடு இந்த இது அது எல்லாம் பார்க்கறது தான் மலை குற்று குழியெல்லாம் அது ஆபர் தான்.
பார்க்குற நேரம்
உனக்கு தெரியல அடிக்க நடிக்கல் ரெண்டு எனக்கு தெரியும். அதான் ஐயா டவுட்டு இங்கே ஐயா சொல்லிட்டார் ஆபர் தான்ட்டு. உங்களை வச்சு நான் ஒன்றும் பண்ணல, வாங்க போம். ஏன் நாய்க்கு இந்த பெல்ட் என்னது போட்டுக்கு தெரியுமாடா?
இப்போ நாய்கள் பக்கத்துல வா.
டேய் நைட்டில் போனால் அந்த வாகனங்களை ஆக்சிடென்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக அந்த பெல்ட் போட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, நம்ம நம்ம கிளம்புற நேரம் வந்துட்டு கண்ணை எடுத்து வரது இந்த வீடியோ எடுக்கல.
சின்ன மாதிரி போட்டுக்கலாம்.
அப்புறம் நமக்கு சிக்கல். எப்படி வெட்ட பார்த்தியாடா?
நான் பழகி தந்தேன் என்னைய மாதிரி ஐம்பது ஐம்பதாயிரம்
காரே தான் நான் வாங்கி கொடுத்தேன். அவன்கிட்ட காதில் தெரியாத மட்டும் நமக்கு நல்லம். இங்கே பார்த்தீங்கன்னா பிரதேச செயலகம். இது வந்து திருகோணமலையில் இருக்கிற பிரதேச செயலகம். இதில் தான் போகணும். இதில் எவ்வளோ எத்தனை கிலோமீட்டர் இருக்கு?
முன்னுக்கு போகல.
நேராவா? இது சரி. இன்றைக்கு ஆக்கள்
மாதாஜி மாதாஜியை நம்பி போகிறோம். எங்கே அவங்களோட இதுல போட்டு வரோம்.
இந்த கோகுல் மாதாஜி நம்பி போகிறது ஒன்று தான், இவனை நம்பி போகிறது ஒன்று தான்.
கொழுப்ப என்ன தலை வைக்கணும் நான்
ஏ இப்போ நான் தானே முன்னுக்கு வந்தேன். உங்களோட ஊரில் தெனா விட்டேனே, வெட்டி ஏற்று நல்ல பெரிய லொரியை கொண்டு பத்தேடா தெனா விட்ட ஹெட் அடிச்சு போட்டு போறான்டா.
கேட்டா அவன் ஊர் நாலு கூட்டிட்டு வருவான்.
போண்டா, அதான்டா பிரச்சனை.
தேவையா?
முதலைக்கு தண்ணியில பிறன்ற மாதிரி எங்களுக்கு எங்கட ஊர்ல தான்டா பிறன் வாங்குறாங்க. நான் பாத்துக்கிறேன்.
நான் வந்து Mattakalappu ல எந்த இது அங்கே வந்து எங்கேயாவது ஒரு மூலையில் வந்து இதை சொல்லுவாங்க.
முதல்ல சிக்னலை போடுங்க, சிக்னலு. உங்களுக்கு தான் ரூல்ஸை படிக்க படிச்சாங்களுக்கு தான்டா மூளை குறைவு.
அது கூட படிச்சு படிச்சுடா குழம்பித்தானுகள், வேற ஒன்றும் இல்லை. ஏ இடவாக்க மாட்டேன்.
இடது பக்கம் வாவ், இதுல ஒரு ரவுண்டா போட்டு வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு. அந்த டொல்பின் அமைப்பு என்ன ப்ரோ சட்டோடி தானே?
இவர் தானா டொல்பின்?
இவர் தான் டொல்பின். காலகாத்தால நீந்தி திரிவாரு. இவங்க என்னடா இது மாநகர சபை வடிவா இருக்கேடா இது. ரூம் போட்டு தங்கலாம் போல, பெரிய மாளிகை மாதிரி வச்சுக்கானே. இந்த ரோட்டு அங்கல போற எங்க
அது இதுக்கு போகுது.
சிவன் கோயிலுக்கு அங்க
பஸ் பாய்
அங்கேயும் அங்கேயும் போவோம், சிவன் கோயிலுக்கும் போவோம். இது சவுக்கால
ஓ மயான பூமி
மா மயான பூமி. என்ன வெள்ளைக்காரன் கட்டின சவுக்காலையாடா இது? ஒரு ச போடாப்பா உனக்கு நான் சிக்னல் இடது பக்கம் சிக்னல்ல போட்டாச்சு, ஏன் போற அடிக்க? பழைய சவுக்கால நினைக்கண்டோ.
வா ரோட்டால
ஒரு மார்க்கமா தாண்டா பைக்கும் வாகனம் ஓடுறானே இங்கால. நம்ம ஊர்ல ஒன்றா தாண்டா ரவிக்கு ஓடி வந்து பிடிக்கும் நம்மளை கையும் காலுமா. இங்க யார் இதுக்கெல்லாம் ஹெல்மெட்டே இல்லை. இதானே ரோட்டு இல்லைண்டுவே எனக்கு தெரியும்.
ஏறிட்டோம்.
இப்படி ரோட்டே வராது எனக்கு தெரியும். அங்க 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 அங்க
சரியா
யார் வத்த புல்லு இது?
போய்ங்க.
இங்கே பொம்பளை புள்ளு தான், ஸ்கூல் தானே என்ன? அந்த கலர்ஸ் கட்டர் தான் ஓடுறது. வடிவார்த்தன் சிக்னல் இல்ல, வடிவார்த்தன் சிக்னலை போட்டு வெட்டுறேன்டா.
பாத்தியா என்னை சாவைக்க
ஒன்னே மட்டும் இல்லடா, என்னையும் சேர்த்துடா. உனக்கு மெப்பாக்க தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு நல்லாவே
அதான் நான் கேட்டேன். நீ
எனக்கு தெரியும். டவுட்ல இதால போகணும், மறு திரும்பி காட்டேன், காட்டு ஒழுங்கா.
இந்த இதான் ரோட்டு.
எது இங்கே கோயிலை முன்னுக்கு வச்சு போடு தெரிஞ்சது. என்ன மனுஷன்டா நீ, வடிவா வர்றா கோயில ஒருத்த பார்க்கிங்க வரும்.
கீழே விடுங்க.
என்ன ஒரு குரூப் நிற்கிது. நாங்கள் அந்த அளவு கெட்டவன் கிடையாது, நல்லவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த காளி கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோயில் பூட்டி கிடக்கு, ஒன்றும் மனையில் அது இடத்துல இருந்து அப்படியே பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். இது வந்து பக்கத்துல ஒரு ஸ்கூல் இருக்குடாப்பா. என்ன ஸ்கூல் அது இல்லை. இது கோயில் பின்னுக்கு இருக்கிற அமைப்பு. இது வந்து என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை இருக்கிற காளி கோயில். சரியா? அவன் பாவம்டா, தண்ணி விடாயில இருக்கான்டா. அவனுக்கு தண்ணி பக்கத்தில் தண்ணியாச்சும் வாங்கி கொடுக்குறாங்க. எங்கேயாச்சும் தண்ணி இருக்காண்டு வர்றா, தண்ணி இல்லையா இடம். பாவம்டாப்பா, நக்கி நக்கி குடிக்குது. தண்ணி பக்கத்தில் இல்லைண்ணே. ஆ பண்ணல. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முதல் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா காளி கோயிலுக்கு வந்திருக்கேன். முதல் வந்ததில்லை, முதல் தொடை வந்திருக்கும். இந்த வந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா கதவு பூட்டு, ஏடா திறக்கலை, அதெல்லாம் பூட்டி கிடக்கு. சரி, வந்ததுக்கு ஞாபகத்தமாக கோயிலோட சேர்த்த மாதிரி ஒரு வீடியோ, அப்படியே வா, கோயிலோட சேர்ந்த மாதிரி ஒரு வீடியோ. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புவோம் இங்கேருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அப்படியே அந்த கோயில் வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சரியா பிள்ளையாரப்பா?
சரி வா ப்ரோ போவோம் மிஸ்டர் ப்ரோ. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு. இங்கே வாகனம் ஓடுறாங்க, கொஞ்சம் இதாக தான் ஓடுறாங்க. சிக்னலாக போட்டாலும் போடுறாங்கல்ல. எல்லாரும் சொல்ல, ஒரு சில வேலை நீங்கள் எல்லாரும் ரெண்டு தப்பாக நினைக்கக்கூடாது. இது வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் நினைக்கிறேன். இது உள்ளுக்குள்ளே சிடிவி பஸ் ஸ்டாண்டு போல். இதுவும் ப்ரைவேட் தானா? ப்ரைவேட் தான் போல்.
எங்கே போக நீங்கள்?
இல்லை பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படி போகணும் பார்த்தேன். சரி ஓகேவா, மணிக்கூட்டு கோபுரம் கிடக்குற அந்த வியூ. மத்திய பேருந்து நிலையம் எந்த இருக்கு அப்படியே போட்டு ப்ரோ. இதுவும் சிடிவி ப்ரைவேட் கலந்த மாதிரி இருக்கு. இது இப்போ பஸ் ஸ்டாண்டு முன்னு இருக்கிற மணிக்கூட்டு கோபுரம் தான் இது. ட்ரிங்கோ டவுன். வலது பக்கம் திரும்பணுமா இடது பக்கம் திரும்பணுமா ப்ரோ?
எங்களுக்கும் பைக் போதும், அங்கே
எல்லா பக்கம் போகுது பைக். அங்கே ரெண்டு மெப்ப போடுவானே. நான் சொன்னேன் இங்கே இருக்கிறவன் ஷாய பைக் ஓடுறானேல்ரா.
இது ஒன் வே இல்லை,
என்ன கூத்ததில்லை வன்பே இல்லை. ஓண்டா வன்வே நினைக்கின்றோ? இல்லை வன்வே இல்லையே
ஒன் வே இல்லை. இல்லை, யாரை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ப்ரோ. இது ஒன் வே ரோட்டா ப்ரோ? இது ஒன் வேனே நல்லா.
அடுத்த ரோடு சிக்னல் போட்டு போவோம்.
இது வந்து அடுத்த ரோட். இது one way road friends. Sorry, நம்ம தெரியாது, நம்ம போய் சொல்லிட்டோம். இங்கே என்ன அப்படிதான் ஓடுற. அதுக்கு சொன்னேன் நான், தப்பு நம்ம மேலே இருந்தால் மன்னிப்பு கேட்டுருவோம் உடனே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதாவது இது ஒன் வே ரோட். நல்ல காலம் டிராஃபிக் போலீஸ் நம்மளை பார்க்கலையே.
பெரிய பாப்பானே
பார்த்துருந்தாலும் ஏற்கனவே அவங்களை வச்சு செஞ்சிருக்கோம், நம்மளை வச்சு செய்யறது அது கிடைச்ச மாதிரி இருக்கும். தெரியாது இது என்ன பண்றது, நம்ம நமக்கு தெரியாது. மறப்போம் மன்னிப்போம் அப்படிதானே?
எப்படி மன்னிப்போம்.
அதெல்லாம் என்ன தெரியுமா, உங்களையெல்லாம் மறக்கவும் மாட்டேன் மன்னிக்கவும் மாட்டேன். சின்ன சின்ன வேலையா நான் செஞ்சுக்க நீங்க.
டவுனுக்குள்ள வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏற்கனவே யாழ்ப்பாணம் பேரு.
ஏய் இப்படி யாழ்ப்பாணத்துக்கு போவோம்.
ஆனால் பெருசாக ஆட்கள் நடமாடுறது குறைவு. என்னடா வாகனங்கள் குறைவாக இருக்கு இன்றைக்கு,
காலங்காத்தால வந்து
இல்லாட்டிக்கு கடும் சனமாக இருக்கணுமே.
நம்ம அக்கா நின்று கொள்வாங்க தம்பி.
தமிழாக்கள் நீங்க இந்த நேரத்துல நித்திர கொள்றேன்னு நினைக்கிறேன். அந்த அண்ணன் அவர் ப்ரோ ஃபேஸ்புக்கில் அடிக்கடி பார்த்தபடியா அது சொன்னேன். அதை அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. சரிதான், தமிழ் நம்ம ஆக்கள் யூரோப் கண்ட்ரி நித்திர கொள்வாங்க. அதை தஞ்சம் என்னடா
அவங்க காக்கா பார்த்து அஞ்சு மணிக்கு போயிட வேண்டியது.
ரைட். இப்போ எங்கே வந்து இருக்கான்? டே என்னடா நீங்கள் தான் திருறீங்க ரோட்டு முழுதும்?
எங்க
உங்களோட ஆக்கிரமே இப்போ அதான் இருக்கு ரோட்டெல்லாம்.
இந்த ரோட்டு எங்கன்னு போகுது? அந்த ரோட்டில் இருக்கு. நம்ம காக்கா இதுக்கு போனோம். காக்கா பீச்
இங்கே அடுத்து அடுத்து எங்கேயோ போகுது.
இங்கே போகுது.
தமிழாக்கள் நம்ம சாப்பிடணும் ஃபர்ஸ்ட்டு. இந்த ரோட்டு எங்கே ப்ரோ போகுது இப்போ? இது மெப்பையும் பார்க்க நம்ம போய் கொண்டிருக்கோம்.
மற்ற போன தானே
ஓ மற்ற ஃபோன் என்ன இருக்கு? என்ன இது மண் ரோட்டா?
இல்லை.
ஒரு ஆள் இழுத்து வராரு. சே இழுத்து வர அக்கா. கொழும்பு, ஆ கொழும்பு நகரை சுற்றி வந்து பாருங்கள். அழகழகான அந்த ரோட் வருது. அதுக்கெல்லாம் இருந்தா அப்புறம் வலது பக்கம் திரும்பவும். பவுர் ஒரு பக்கம் குலுங்குது. தண்ணி போத்தல் வாங்க நல்லமோ ஒதுங்கிறதுக்கு எங்கேயாச்சு.
காடு மலையில் இல்லையே ப்ரோ. இந்த பக்கம் மாற்றி மாற்றி
காடு மலை குன்று குழி போகிற வழியெல்லாம் இருக்கு. போயிட்டு தண்ணி போத்தோட போத்தாம சரிப்பட்டு வராது.
ரோட்டை மாறிட்டு தான்
இதான்டா ரோட்டு வாடாப்பா.
இது நம்ம வந்து ரோட்டு.
ம்
அப்போ ஒரு நாள் வந்து நம்ம வட்டி எடுத்து போகணுமா? இது இருந்துச்சு இந்த ரோட்டு.
இது இல்லடா, நீ வாடாப்பா ஸ்ரீதேவி. நம்மளோட பைக்கு ஏற்கனவே பிரேக் இப்போ தான் கொஞ்சம் பிடிபட்டு வருது. டயரை பார்த்துட்டு போகிறோம். என்ன நடுத்து நடு ரோடு நின்று விளையாட்டுக்காரரு. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இங்கேருந்து Mattakalappu கிளம்புவோம். இங்கே காவோடு செத்துட்டு. ஆனால் காவத்துல நல்ல கொள்கொண்டு இருக்குடா. சாப்பிட போனாலும் தனியாக சாப்பிடாது, எல்லாத்தையும் கூப்பிட்டு எடுக்கும். செத்தாலும் செத்துட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு எடுக்க அடக்கம் பண்ண போயிடும் எல்லாரும். உண்டா நம்மடாக்கள் இருக்காங்க மனித பிறவியில்.
நான் டிக்கெட் எடுக்கணும், டிக்கெட் கடையில்
நம்ம டிக்கெட் எடுத்த காசுக்கு ஒரு வளவு வாங்கிக்கலாம் போலடா. நிறைய ஆட்டோலாம் கிடக்கு, விற்கிற ஆட்டோலாம் கிடக்கு போல கூட. வா, இங்கே தான் டிக்கெட் எடுக்கிறேன். அதான் டிக்கெட் வச்சுக்காரு, எடுத்து போங்கன்ற மாதிரி. அது போகிற டீமோட வரணும், தனியாக போகிற இடம் இல்லை ராசா. இது கொஞ்சம் டீமோட அந்த முஸ்பாத்தியை ஃபன் பண்ணிட்டு வரணும். சளித்தி போம். Oh my God, first பசிக்குது முதல் சாப்பாடு. நான் எங்கே கடையில் பார்க்க வேண்டியது சல்லி கொல்லிண்டு. ஏன்டா வளர்த்து நான் முகத்தை பார்க்குறமா பார்த்துக்கிட்டு இருந்தவன் ஒன்று ஆசையாக பார்க்குற மாதிரி.
அரே அவனா மாட்டான்
ஆ ஓகே, இந்த ரவுண்டை பாட்டை தாண்டியாச்சு. சிக்னல் போலாம் விட்ட பாத்தி எதை கால வெட்டினு எல்லாம் ஹெவி லைசன் எடுத்த பாட்டிங்க முழு பேரும். ரூல்ஸை கடைபிடிக்காங்க இல்லை ப்ரோ, நம்மளை தவிர. என்ன செய்யறாங்க? ரவிக் மாமா அனுப்பாரு பா முன்னுக்கு. இதுதான் பிரச்சனை. அவரை கண்ட உடனே பதுங்கிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் இங்கே நல்லா கடை சாப்பாடு கடை ஒன்று இருந்துடா. இதானே அது? இல்லையே. சரி, நான் நம்மடா கடை சாப்பிடு.
Tamil கடை
அம்மா கடை இது எப்படா நியூட்டன் ஆகுது?
சாவைக்கப்படாது இல்லடா, நான் குழந்தைடா.
இல்லடா நியூட்டன் ஆயிட்டுடா இது. இது எப்ப நியூட்டன் ஆகுது, எப்ப கீரில் கிடைக்குது தெரியல. வர வர
ரோட்லயே ஒரு பச்சை மண்ணை கொண்டு அநியாயம் சாவைக்க
யாரா வரல இந்த பக்கத்துல யாரும் எங்கடா யாரும் ஏத்துனியா?
என்ன பின்னுக்கு நான் தான்டா அது
நீ நீ தான் ஒண்ணுதான் ஒண்ணு. நீ இதுக்கு நான் செத்து இருக்கலாம் உன்னோட உலகத்தாட்டி ஒண்ணு.
சாவலையா?
அந்த சிக்னலை கொஞ்சம் போடுங்க. நான் மயிறு சிக்னலை மட்டும் போடுறான் இல்லடா போனமே. புடிங்க எடுப்போம் முழுதையும்.
அப்படி இல்லை, நான் என்ன நல்ல அமௌண்ட் எடுக்கேன். அப்படியா? அடிச்சு கண்ணா உடச்சிட்டு போ, இழுத்துட்டு போ.
சாப்பாடு கடை ஒன்று
தயவு செஞ்சு ஒரு Tamil கடையை
Tamil கடையில் நான் நிப்பாட்டுவேன். இல்லை இங்கே ஒரு சாப்பாடு கடை இருக்குடா, விலை குறையடா சாப்பாடு. பார்த்த பெரிய ஹோட்டல் மாதிரி நானும் தினம் வந்தேன். நான் நல்ல சாப்பாடு கடை. அது எவ்வளோ இருக்குன்னு தெரியலடா,
அங்கே பார்க்கலாம், அங்கே பார்க்கலாம்.
பார்க்க கூட. ஆ நீங்கள் போங்க மாமா, போங்க போங்க, நீங்கள் போங்க. ஆ அந்த குறுக்கால போகக்கூடாது மாமா, நேராக போகணும். பிறகு ஏற்றிட்டு வாங்க பிறகு. அம்மா பார்த்து என்ன அழகாக டீசெண்டாக நிற்பேன்ற அம்மா குறுக்கால போயிட்டு போறாடா. அப்புறம் அம்மம்மா போயிட்டான நம்ம எடுக்க. கந்தலாய் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், அனுராதபுரம் நூற்றி ரெண்டு கிலோமீட்டர். ஓகே, எங்களுக்கு அங்கெல்லாம் வேலை இல்லை. தலைவர் நிரந்தரம். சாப்பாடு கடை எங்கடா இருக்கு? பசிக்குது. இனி தெரியும் தானே, பின்னுக்கு ஒருத்தன் பதுங்கு வாரான்.
இல்லை ரெண்டு பாச்சி, முன்னுக்கு பாச்சி, பின்னுக்கு பாச்சி, முன்னுக்கு இது ரெண்டு இடையில ஒரு நெச்சிக்க அப்புறம் ஆமா என்ன
அதுதான் பார்த்தேன். இல்லை, ஒருத்தன் அங்க நெசிக்க போறான் சுவரா தெரிஞ்சிட்டு இவன் உருட்டுறான் முன்னுக்கு. என்னத்துக்கு உருட்டுறானுன்னு தெரியல, ஆனா உருட்டுறான். ஃப்ரெண்ட்ஸ், போற வழியில பள்ளிவாசல் இருக்குதான்.
ஆ போகிற வழியில் முன்னுக்கு வெள்ளை போடுவீங்களா? முன்னுக்கு போன மாதிரி
ஓ ஓட்டைக்கு மண்ணை இல்லை அது. ஆ போப்பா போ போ, ஒன்றை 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 ஃபாலோ பண்ணி தான் நானும் வரணும்.
அவன்கிட்ட சண்டை பிடிக்கலாம்.
உன்னை காட்டி உங்களோட ஆக்கல மாட்டேன், எப்படி நீ விட்டுன்னு கேட்பேன் நான். கூப்பிடு அவனே, எழுதினாங்க எல்லாம் கொண்டு எழுது. ஆ ஆ ஆ கண்டிப்பாக எங்கேயாச்சும் ஒரு சாப்பாடு கடை, நல்ல சாப்பாடு கடை இருக்கணும் ப்ரோ. ஏய் என்ன பைக் இருக்குது மாதிரி ஃபீல் வருது.
ம்
இந்த ஒரு சாப்பாடு கடை போயிடு. எதுல ப்ரோ பைக்கு சத்தம் எதில் கேட்குது? பைக் தானே கேட்குது, நான் பிடிக்கல.
நீ பிடிக்காதானே?
அதான் கேட்க பைக்கு இது இதாகிட்டு நினைக்கிறேன். நெல்லு
டயர் போட்டு
நிப்படாம. எங்களோட அக்கா கொய்யா பழம் கேட்டு தெரிஞ்சா ஏர்போர்ட்டில் வந்து வெட்டியால ஒரு மாதிரி தான் நின்றவா. ஒரே ஒரு கொய்யா பழம் கிடைக்கல. இங்கே ரோட் ரோட்டாக கிடக்கு ஃபுல்லாக. என்னடா ப்ரோ ஒரு சாப்பாடு கடை இல்லைடா ஸ்ரீதேவி. இந்த அழகு இவன் கொண்ட தேவையில்ல. இங்கே சாப்பிடுவோம்டா. ரொட்டி கட்டி நான் கிடக்கு, Tamil ரொட்டி கிடக்குடா. ஆண்டல் குளம். ஆமா, கெண்டின் மேல வெட்டு இல்லடா ஒரு சாதியா.
அந்த ஸ்கூட்டி ஓடி ஓடி அந்த ஸ்கூட்டர் இதுக்கு வந்துட்டான்.
ஆ சரி, நீங்கள் ஓடுங்களேன். நான் இப்போ நான் வரைக்கில் இருக்கேன் சரியா? கொஞ்சம் தூரம் போனால் எடுக்கேன், நீங்கள் வெட்டுங்க, கண்டிப்பாக ஓடி வெட்டுங்க சரியா? சாப்பாடுன்னு சோடா உடச்சிட்டான்டாப்பா ஸ்ரீதேவி.
Tamil சோடா குடிக்கக்கூடாது.
என்னென்ன ரொட்டி இருக்கு? இறைச்சி ரொட்டி, மரக்கறி ரொட்டி, முட்டை ரொட்டி.
பிரச்சனை இந்த வீடியோ எடுத்து ஆறுதலாவா
ஓ நீ சாப்பிடு, நீ ஒரு முடிவுக்கு வருவானே, ஏன் உன்னை சாப்பிட்றேன்டா ஒரு காரணத்தால.
டிஸ்டர்ப்.
நீ சாப்பிடு சாப்பிடு. இதுதான் நாங்கள் வந்த கடை, சாப்பாடு கடை. ஓகே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்த சாப்பாடு கடை. தெரியுதா? என்ன சாய் பற்றி எல்லாம் காட்டுறேன்.
சுட்டு போடுது.
சுடு போடா, சுடு சுட இருக்கா? அப்போ போ. ம்
வாடா வீடியோ எடுக்கண்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்டாச்சு. அதாவது சாப்பிட்டோம்னா சோட்டி ஐட்டங்கள்லாம் சாப்பிட்டுட்டோம். எவ்வளோ ஆண்டாது எல்லாம் முடிஞ்சு அறுநூத்தம்பது ரூபா. அதாவது நான் என்னத்துக்காக சொல்கிறேன்டா, சில பேர் சிரிப்பாக இருக்கும். நிறைய விஷயங்கள் Travel பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கடா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பட்ஜெட்லேயும் Travel பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி காசு கொண்டு போகலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், நிறைய பேர் கேட்டதுக்காண்டி சொல்கிறேன் சரியா? நாலு இறைச்சி ரொட்டிக்கும் ரெண்டு பெப்சி வடி எடுத்தாங்க, சின்ன போத்தல், அறுநூத்தம்பது ரூபா தான் முடிஞ்சிருக்கு சரியா? இதே வெளிநாட்டில் எவ்வளோ வரும் என்ன மாதிரி நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு டொலரும் அங்கே இருபத்தஞ்சி சதவீதமா அப்படிதான் வரும்னு நினைக்கிறேன். வாங்க போக நிறைய விஷயங்கள் இருக்குது, அப்படியே பார்த்துட்டு போவோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்த வழிகளை கண்டுபிடிப்போம். வெயில் வாரத்துக்கு முதல் நேரத்தில் போனால் கொஞ்சம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி கொஞ்சம் சிக்கல் பரவு. நம்ம தான் பரவாயில்ல எனக்கு கிடந்து போகிற வெயிலுக்குள்ளே நின்று நின்று போகணும். அதால தான் இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக கொஞ்சம் மருத்துவ இருக்கேன். நான் உங்களுக்கு போகிற மற்றதெல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நான் சரியா? இது என்ன இடம் தெரியுமா? இது இதுவும் ரிங்கோவில் நம்ம நிற்கும். ரிங்கோவோட தாளில் சைனா பே. இதை எப்போ சைனாக்கு விற்றாங்கன்னு தெரியலையே. எப்படி அந்த பேர் இந்த சைனா பேண்டு இந்த ஊருக்கு தெரியுமா?
எதுக்கு
அந்த ஊர்ற பேர் சைனா பே ஆண்டா ப்ரோ. சைனா நீ டிக்கெட்ல ரெண்டரை லட்சம் கொடுத்து சைனாக்கெல்லாம் போதில்ல, இங்கேயே வச்சுக்காங்க. நிறைய இடம் சைனா தான் போய் இருக்கு. சைனா பே அந்த ஊர்ற பேரு.
சங் சங்
ஆ சொங்க சாங் சுஜ சொங் ஆ ஆ சாங் சாங் அதேதான் விட்டுறாது.
சங் சங்.
நானும் கொஞ்சம் பழகிட்டேன். இனி என்ன, நீ சைனா புள்ளைய பார்த்து கல்யாணம் கட்டு போயிட்டு அப்படியே
ஏன் பாம்பும் தவளையும் பூராட மாதிரி தின்றதுக்கா?
பாம்பு தவளை பூராது இதெல்லாம் மாந்திருந்தா, அதெல்லாம் மாந்திருந்தா அப்புறம் நம்ம ஊருக்குள்ள கொஞ்சம் பாம்பு நிறைய தெரியாது, பிடிச்சி தின்று அடியும் பொண்டாட்டிருந்தா சரி போங்க சைனாக்கு போ.
பஞ்சு சாப்பாடு சாப்பிட்றதுக்கா?
நல்ல வடியான புள்ள, வடி எங்க வடியா இருக்க போகுது அதெல்லாம் பார்த்தா தெரிந்தானே சைனா பீஸே.
சரி வாங்க, எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு காட்டுறேன். இடங்கள் வடிவான இடங்கள் வரும்போது அப்டேட் பண்ணுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அப்படியே வலை இருக்காங்க. தண்ணியெல்லாம் நல்லா வத்தி போயிடுச்சு. உன்னெல்லாம் கண்டாடா குரங்கு தோத்துருந்தா இடையில எங்கே போனாலும் போய் குந்துறான் ஒரு இடத்துல. இங்கே பாருங்க, நாங்கள் வாங்கி விட்ட போட்டெல்லாம் இங்கெல்லாம் வச்சுக்காங்க சைட்டில். நம்மளோட போட்டெல்லாம் இங்கே இருக்குது.
இது என்னது அது? சீமந்த் பேட்டரியா?
சென்னையில் ஓண்டா சீமந்த் பைக் தான் அப்படி தான் நினைக்கிறேன். சீமந்த் பைக் அப்படி தான் இருக்கணும். இங்கே பாருங்க, பெரிய ஷிப் ஒன்று வந்து நிற்கிறீங்களா? அதாவது போட், பெரிய
போட்டா? அப்ப கப்பல் இல்லை, அது போட்.
போட், அதான் கப்பல், பெரிய கப்பல். இங்கே போட்டெலாம் நிற்க, கப்பல் நிற்க என்ன வச்சுக்கொள்ளு.
ஏய், இதை தூக்கிட்டு போலாம் வாரு திரும்ப போறதுக்கு.
ஓ, இது நம்மளோட தோணி இந்த கிடக்கிறதெல்லாம் Mattakalappu இறக்கிட்டு இருக்காங்களே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்து கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு கப்பல் போகுது. அதுக்கு முதல்ல நம்ம ஏறினா நல்லம். ஆஸ்திரேலியாவுக்கு போதா கனடாவுக்கு போதான்னு தெரியல. எந்த நாட்டுக்கு போனாலும் இந்த கப்பல் ஏறினா சரி போல, இப்போ போய் சேர்ந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதா கீழே கமெண்ட் பண்ணுங்க, எங்கே போய் எடுக்கலான்னு. பக்கத்தில் இருந்தால் கொஞ்ச நாள் டக்கு டக்குன்னு வந்து எடுப்போம். தூரத்தில் இருந்தாலும் சொல்லுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேறு வேலையில் வந்து கண்டிப்பாக எடுப்போம். நல்ல இயற்கையான காட்சிகளாக இருந்தால் சொல்லுங்கள், அப்பயே வந்து எடுப்போம். பாய்.